ஏய் மச்சான், நான் தாடி வளர ஏதாச்சும் சொல்யூஷன் இருக்கானா?
தாடியா?
ஆ, நாலு முடி தான் நான் முளைச்சிக்குது.
அது தாடி வர மாதிரி லைட்டாக ஆப்ஷன் இருக்குது. லைட்டாக பேபி ஏற மாதிரி வருதுல்ல, அது ஷேவ் பண்ண ஷேவ் பண்ண தாடி வளரும்.
ம்,
இன்னும் குயிக்காக வளரணும்னு ஆசைப்பட்டா ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆயில்லாம் விற்குது பேடு வளர்த்துக்கு.
அப்படியா?
ஆனால் வாங்கி ட்ரை பண்ணிப்பாரு.
எவ்வளோ?
அப்படியா? ட்ரை பண்ண ஏதாச்சும் ஆகுமா?
ஓகேண்ணா.
இது பேடு ஆயில் ட்ரை பண்ணவா? எனக்கு வந்து ஒரு அனுபவம் தான் சொல்கிறேன். எனக்கு பேடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதிகமாக வந்து நான் ட்ரை பண்ணும் போது என்ன பண்ணேன், பேடு ஆயில் ஒரு ரெண்டு ட்ராப் போட்டு போட்டு ஸ்மூத்தாக தான் தேய்க்கணும். கொஞ்சம் பேடு அதிகமாக வருன்ற ஆசையில் போட்டு கொஞ்சம் ஹார்டாக தேய்ச்சி விட்டேன்னா பேடு வரல, அலர்ஜி தான் வந்தது. ஆமாம், ரியாலிட்டியாக வந்தது.
அலர்ஜி.
அலர்ஜி வந்தோடனே எனக்கு பயம் வந்துருச்சு. ஆயில் தூக்கி அடைச்சிட்டேன். ஆறுநூறுவா அமௌண்ட்டு வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. எனக்கு அப்படி வந்தது. சப்போஸ் நீ வாங்கி யூஸ் பண்ண மாதிரி நல்ல ரிவ்யூவாக பார்த்து நல்ல பிராண்டாக வாங்கி யூஸ் பண்ணிப்பாரு.
ஸ்கின். ம்,
நான் எந்த பிராண்டும் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். நீ அப்படி குயிக்காக வளரணும்னு ஆசைப்பட்டா நீ கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ண வச்சுக்க, உனக்கு நேச்சுரலாக வரும். இன்னும் கொஞ்சம் என்ன வயசு ஆகுது இப்போ?
இப்போ பதினாறுண்ணா.
பதினாறா? ஒரு பத்தொம்போதுக்குள்ளே வந்துடும். ஆனால் இடையில கொஞ்சம் ஷேவ் பண்ணிட்டே இரு.
பத்தொன்பது. அப்படியா?
வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் அப்படியே லைட்டாக ஷேவ் பண்ணிட்டே இருந்தேன்னா கொஞ்சம் குயிக்காக வளரும்.
ம்,
இப்போ தாடி வளர்ந்து என்ன பண்ண போற?
சரி, அதான் பொண்ணுங்க பார்க்கணும்னு ஒரு ஆசை தான்.
இப்போ பார்க்கலையா?
இப்போ பார்க்குது நான்
ஆ,
ஓ, ஒன் ஒன்றுக்கு பத்து வச்சிருக்கானா அவன்?
இன்சைடு தான் கேட்க மாட்டேங்குது. என்ன மச்சான் அசிங்கப்படுத்துது?
இதுவே பெரிய இது மாதிரி.
இப்போ தாடி வந்தால் தான் பொண்ணுங்க பார்க்கணும் சார்.
நானா பண்ண
அப்படிலாம் கிடையாது. நீ தாடி இல்லாமல் தான் சின்ன பையன் மாதிரி அழகா இருக்க. தாடிலாம் வந்துச்சுன்னா ஏஜ் ஆன ஆள் மாதிரி தெரியும் ரொம்ப.
பழம்னு கலாய்க்கிறானுங்கண்ணா, பழம்னு கலாய்க்கிறானுங்க.
யாருக்காரா?
அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டம்.
பல்லனா?
பாக்க சின்ன பையன் மாதிரி.
திருச்சிற்றம்பலம் அப்பாவின்னு கலாய்க்கிறானுங்க.
ஓ, அப்படி இப்போ தாடி வந்துட்டா நீ பெரிய பிள்ளை மாதிரி அப்படியே மாட்டுத்தனமா போவ வருவ.
என்ன பண்றது? இதான் தாடி வந்தா விஜய் ஆண்டனி மாதிரி வச்சுக்கலான்னு ஒரு ஆசை.
சென்னைக்காரன்ல அப்படிதான் இருப்பானுங்க.
ஆசை. ஓகே, அப்படின்னு சொல்லு.
என்ன நான் சரியே கட்டா இல்லையா?
சரி, நான் சொன்னதை ட்ரை பண்ணி பாரு.
அதுதான்.
இன்னும் நேச்சுரலாக இன்னொரு வைத்தியமே இருக்கு, வேணா ட்ரை பண்ண. ஷேவ் பண்ணிட்டு விளக்கெண்ணெய் இருக்குல்ல, அந்த விளக்கெண்ணெய் வந்து அப்படியே கொஞ்சம் ஸ்கின்ல அப்ளை பண்ணுவாங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணி அப்ளை பண்ணிட்டு ஸ்டீம் பண்ணுவாங்க. ஸ்டீம் பண்ணால் கூட வருதுன்னு கேள்விப்பட்டேன். நான் ட்ரை பண்ணல. அது நேச்சுரல் மெத்தடு. குயிக்காக வரணும், அதை கூட ட்ரை பண்ணி ஷேவ் பண்ணாவே போதும். உனக்கு வந்து பேபி ஹேர் இருக்குது. பேபி எந்த பையனுக்கு இருக்குது?
அவனுக்கு எதுவுமே இல்லைண்ணா, அவன் பொட்டனா அவன்.
இல்லை இல்லை, பேபி ஹேர்ல ஏய் அப்படிலாம் கலாய்க்கூடாது. எல்லாருக்கும் வரும். பேபி ஹேர் இருக்குன்னு கண்டிப்பாக வரும். அது உனக்கு ரொம்ப கம்மி வயசு, இருபது வயசுக்கு மேலே
மீசை மட்டும் தானே வந்திருக்கு, அதுக்கு மீசை கூட வரலண்ணா. அதுக்கு
மச்சான் சேவ் பண்ணல மச்சான்.
வரும்ப்பா. வயசு கம்மியாக தான் எனக்கு வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஷேவ் பண்ணிட்டே அவங்க வரும். சரியா?
சரி, என்ன செல்லம்?
கல்யாணம் பண்ண போறாங்க மச்சானுக்கு.
ஏய் கல்யாண மாப்பிள்ள மச்சான், அழகா இருக்கணும்.
ஆ,
அண்ணா இது சொட்டை விழுதுண்ணா. எனக்கும் அப்படிதான் இருக்கு, என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அப்படிதான் இருக்கு.
என்ன சொல்ற இது புரியல.
இந்த இந்த சைடில் அப்படியே முடி கொட்டுது.
இந்த சைட்ல எல்லாம் அவனுக்கு சொட்டை வீதுனா, அதுவும் இல்லாத முடியெல்லாம் கொட்டுது. ஏன் நான் கொட்டுது?
ஆ,
என்னென்ன பண்ணுவாரு? அது ஏதோ ஒரு ஹேபிட் என்ன அப்படிலாம் சொல்றாங்க.
நிறைய பேர் ரேபிட் என்னன்னுலாம் சொல்றாங்க, அதை பத்தி எனக்கு சரியா தெரில.
ரா ராபிட் என்ன பத்தியா? நானும் கேள்விப்பட்டேன், இந்த ராபிட் ஆயில் தேய்ச்சா முடி வளருன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். எனக்கு தெரிஞ்ச வரை என் அனுபவத்தில் எனக்கு தெரிஞ்சு வச்சு நான் சொல்கிறேன், கொட்டின முடி வளர வைக்கவே முடியாது. சும்மா அந்த அந்த எண்ணெய் இந்த எண்ணெய் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு வளர்ந்தது இல்லை. நான் இந்த தொழிலில் இருக்கேன், எவ்வளோ பேர் வந்து போயிருக்காங்க. ப்ரோ இந்த எண்ணெய் தேய்ச்சி முடி வளர்ந்துருக்குன்னு யாருமே சொன்னதில்லை. சும்மா ஒரு விளம்பரத்துக்காக வேணா சொல்லலாம்.
மேபி ஃபுட் கண்ட்ரோலில் அப்படி ஏதாவது கொஞ்சம் மாற்றத்தினால கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்டு அந்த எண்ணெய் தேய்ச்சா ஏதாவது லைட்டாக பேபி ஹேர் மாதிரி ஒன்றா வர வாய்ப்பு இருக்குது.
அப்படி கூட சொல்கிறாங்க, நான் கம்மியாக சாப்பிட்றேன் அதனால தான் அப்படி கொட்டுது.
ம்
இல்லை ஹெல்த்தியான ஃபுட்டு ஹெல்த்தியான ஃபுட்டு இயற்கையாக கீரை காய்கறி நல்ல ஒரு விட்டமின்ஸ் அப்படி அதிகமாக சாப்பிட்டு சாப்பாடு இல்லை ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடணும்.
ஆ ஓகே. ம்
அப்படி சாப்பிட்டு அந்த எண்ணெய் ஏதாவது தேய்ச்சா பேபி ஹேர் மாதிரி வந்திருக்குன்னு ஒரு சில, அதுவும் ராபிட் எண்ணெய் இல்லை, பொது ஒரு சில ஆயில் கேள்விப்பட்டிருக்கு பேபி ஹேர் மாதிரி வருதுன்னு.
ம்
அந்த பேபி ஹேரை வச்சு நம்ம என்ன பண்ணுறது? இந்த மாதிரி யார் வருமா?
கரெக்ட்.
எனக்கு அது தெரிஞ்சு எனக்கு அப்படி தெரிஞ்சு யாரும் வந்திருக்குன்னு சொன்னதே இல்லை.
நேச்சுரலோட.
ஆனால் அதெல்லாம் நம்பாதீங்க. முடி இருக்கும் போதே காப்பாற்றிங்க. ஏதாவது ஒன்று பண்ணி டாக்டர்கிட்ட போய்
ஏன்னா இப்போ இருக்கிற ஜெனரேஷன்லாம் ஃபுல்லாக சொட்டை தானே உள்ளது. எங்கள் ஏரியாவில் இருபத்தஞ்சி வயசு அந்த பையனுக்கு சொட்டை இது வரைக்கும் வந்துச்சு.
ஓகே, அதான் முடி இருக்கும் போதே காப்பாற்றிட்டா தான் உண்டு.
பேர் சிராஜ்.
போயிடுச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது, அவ்வளோதான். அது நீ மொட்டை அடிச்சு முடியை காப்பாற்றிக்கோ, இல்லை டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து காப்பாற்றிக்கோ, ஏதாவது பண்ணி காப்பாற்றிக்க. நீ போயிடுச்சுன்னு கவலைப்பட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை.
அப்படியா?
நான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் முடி கொட்டிச்சு சொல்லி ரெண்டு லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணி முடி வரல, மேலே வந்து ஸ்கின்ல அலர்ஜி தான் வந்தது. அது ரெண்டு பேர்த்துக்கு மேலே பார்த்துருக்கேன். லாஸ்ட்டு அந்த ஸ்கின்ல மேலே கருப்பு கருப்பாக ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி வந்து அதை அதை க்ளீன் பண்ணி போகிறதுக்கே ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்போ எனக்கு முடிய வேணாம்னு விட்டு தான் போயிருக்காரு. என் அனுபவத்தில் பார்த்தவங்க தான் நான் சொல்கிறேன். அதனால் வந்து எவ்வளோ செலவு பண்ணாலும் கொட்டின முடி வளராது.
அப்புறம் எண்ணெய் வைக்கலனாலும் கொட்டுமாண்ணா?
அது ரேபிட் ஆயிலாம் சொல்கிறாங்க.
அது அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அதான்ப்பா எண்ணெயினாலும் முடி வந்து தான் கேள்விப்படுத்தலை. ஓகேவா? நீ வேணா அதை மீறி ட்ரை பண்ணணும்னா ட்ரை பண்ணு, கொட்டின முடி வளராது. ஓகே, எனக்கு தெரிஞ்ச வர என் அனுபவத்தை நான் சொல்கிறேன்.
அப்படியா?
மற்றவங்க ஒரு சில பேர் வந்து இல்லை இது வரும் அது வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் நம்ப மாட்டேன். என் கண்ணு இதெல்லாம் எதுவும் பார்த்ததில்ல.
ம்
ஆனால் முடி வளருதுன்னு சொல்லி எவ்வளோ செலவு பண்ணி வேஸ்ட்டு வேஸ்டானவங்கள பார்த்துருக்கேன். ஓகேவா? அதான் இருக்கிற போது காப்பாற்றிக்க, அவ்வளோதான் சொல்லுவேன். வேற என்ன கேட்டால்
இந்த எண்ணெய் வைக்காத இருக்கிறனால.
ஆ எண்ணெய் எதுக்காக என்ன தேங்காய் வை, அது தேங்காய் வச்சா நானா முடி ரொம்ப தலை வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது. வெயில் அடிக்கிற வெயில கொஞ்சம் மண்டை, ஒரு சில பேர் மூக்கில் ரத்தம் வரும், காதில் ரத்தம் கேள்விப்பட்டிருக்கேன்.
சூடு.
அந்த மண்டை காயாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் வேணா வைக்கலாம். முடி கொஞ்சம் சாப்பிட்டா ஷைனிங்காக இருக்கிறதுக்கு முடியை எண்ணெய் வைக்கலாம். அதுவும் எண்ணெய் வச்சுட்டு மணிக்கிறதுக்கு வெளியே சுற்றக்கூடாது. எண்ணெய் வச்சுட்டா ஒரு ஒன் ஹவரில் மசாஜ் மட்டும் குளிச்சிரு. இல்லை அந்த எண்ணெயினாலே ஃபேஸில் இறங்கிச்சு டல்லாகும் ஃபேஸு. ஓகேவா? அதுவும் அதனாலேயே ஒரு சில பேர் டேண்ட்ரஃப் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எனக்கு வந்து அது அந்த அந்த அளவுக்கு டீட்டெயில் தெரியாது. ஆனால் எண்ணெய் வச்சுட்டு எனக்கு பொறுத்தவரை வாரத்தில் ரெண்டு நாள் எண்ணெய் வச்சு குளிங்க, குளிச்சிருங்க. எண்ணெய் வச்சுட்டு வெளியே சுத்த வேணாம். இதான் எனக்கு தெரிஞ்ச அறிவுரை. ஆனால் இந்த வயசுல நிறைய பேர்த்து சொட்டை வந்து கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி ஓகே. இவனும் இப்படிதானே மச்சானா? இவன் தங்கச்சியெல்லாம் எனக்கு இருக்குது.
இப்போ இதெல்லாம் வந்து பெரிய சொட்டெல்லாம் கிடையாது.
ஆனா
இதுவும் சொட்டை கிடையாதுப்பா. இல்லை ஏர் நித்தி சொல்லுவாங்க. சொட்டைனா ரொம்ப இப்போ எனக்கு லைட்டாக தெரியுது பாரு. இந்த மாதிரி இருந்தால் லைட்டாக சொட்டை.
என் ஃப்ரெண்டோட மாமனாருக்கு இருக்குது, ஊருக்கும் இருக்குதுன்னா என் ஃப்ரெண்டோட ஆளு அவருக்கும் இருக்குது.
உன் ஃப்ரெண்டோட ம்
அவர் பேர் மறந்துட்டேன். ஆனால் அவருக்கு சொட்டை இவ்வளோ பெருசாகுது.
என்ன ஏஜ்?
அவரு வரைக்கும் முப்பத்தஞ்சு நாற்பது அப்படிதான் ஆகும்.
முப்பத்தஞ்சில் வரத்தெல்லாம் அது வந்து கொஞ்சம் முப்பத்தஞ்சில் வரக்கூடாதுதான் வழுக்க. இப்போலாம் வந்து பதினஞ்சுலேயே வருதுப்பா. அப்போ என்ன பண்ணுது?
அதுதான் ஃபீல் பண்ண வேண்டியதாக இருக்கு.
ஜென்ரேஷன் மாறுதுல்ல, ஃபுட்டு கண்ட்ரோல் மாறுது.
சொட்டை நான் பொண்ணு ஆட தர மாட்டேன்றாங்க.
நீ ஆவனா பாஸ்போர்ட்ஸை போய் சாப்பிட்ற, பாஸ்போர்ட் ஐட்டம் சாப்பிட்ற, ஆவனா அதை சாப்பிட்டாவே உடம்புக்கு எவ்வளோ கெடுதல் அது. வீட்டில் காய்கறி கீரை இல்லை சிக்கன் சமைச்சா கூட வீட்டில் சமைச்சு சாப்பிடு. ஹோட்டலில் போய் அவ்வளோ சாப்பிட்டு தவிர்த்தாவே உடம்பு நல்லாயிருக்கும்.
சொட்டை உந்தால பொண்ணு ஆட தர மாட்டேன்றாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.